உலகில் எந்த ஒரு மொழிக்கும் இல்லாத பெருமையும் வரலாறும் தமிழ் மொழிக்கு உண்டு. தமிழ் மொழியில் ஒவ்வொரு சொற்களுக்கும் பொருள் உண்டு என்பதே தொல்காப்பியரின் கருத்து. அதுதான் உண்மையும் கூட. அச்சொற்கள் எவ்வாறு உருவானது என்பது பற்றி மொழி ஆராய்ச்சியாளர்களின் வேர்ச்சொல் ஆய்வை பற்றி இக்காணொளியில் நாம் காணலாம்.
தமிழ் வேர்ச்சொல் சொல் பிறப்பு. உல் என்னும் முதலடி முதல் மெய்கள் ஆறுடன் கூடி குல், சுல், துல், நுல், புல், முல் என்னும் வழியடிகளை தோற்றுவிக்கும். அது என்ன முதல் மெய் என்றால் இக், இச், இத், இன், இப், இம் இந்த மெய்யெழுத்துக்கள் தான் ஒரு சொல்லின் முதலில் வரும். எனவே இவை முதல் மெய்கள் என கூறப்பட்டது. இவற்றில் குல் என்பது வளைவு கருத்தை அடிப்படையாக கொண்டு பின்வருமாறு நூற்றுக்கணக்கான சொற்களை பிறப்பித்திருப்பதை காணலாம். குல். குல் என்றால் குலவு, குலவுதல் என்றால் வளைதல். குலவு, குலாவு, குழுத்தம் வளைந்த காயுள்ள கொள். குலுக்கை உருண்ட நீண்ட குதிர். குல், கொல், கோல் இவற்றின் பொருள் உருட்சி அல்லது திரட்சி. கோலி சிற்றுருண்டை, கோலிக்குண்டு என்பார்கள். குல், குள், குளம் வளைந்த நெற்றி அல்லது வெள்ள உருண்டை என்று பொருள் தரும். குளகம் என்றாலும் வெள்ள உருண்டை, நாம் உணவாக பயன்படுத்தும் வெள்ள உருண்டை. குளியம், குளியம் என்றால் உருண்டை. குளிகை உருண்ட மாத்திரை. குளியம், குழியம் இவை இரண்டும் வளைத்தடி அல்லது விரையுருண்டை என்று பொருள் தரும். விரையுருண்டை என்றால் நல்ல மணமுடைய உருண்டை, அதாவது வாசனை உருண்டை. குள், குழல், குழலுதல் என்றால் சுருளுதல் என்று பொருள்படும். நாம் புல்லாங்குழலை பார்த்திருப்போம். புல்லாங்குழல் சுருண்ட குழாய் போன்று உள்ளதால் அவற்றை நாம் குழல் என்கிறோம். அதுதான் குழலுதல் என்றால் சுருளுதல் என்று பொருள் கொடுக்கிறது. குள், குய், புயம் வளைந்த அரிவாள். குல், குர், குரங்கு.
குரங்குதல் என்றால் வளைதல். குரங்கு, குரங்கி. குரங்கி என்றால் வளைந்த அல்லது வட்டமான மதி. மதி என்றால் நிலவு, பிறை என்போம். அவற்றை நாம் குரங்கி என்று கூட அழைக்கலாம். குரவை வட்டமாய் நின்று பாடி ஆடும் கூத்து. அடுத்ததாக குருள். குருளிலிருந்து மயிர்ச்சுருள். குருளுதல் என்றால் சுருளுதல் என்று பொருள்படும். குருகு வளையல். வளைந்த கழுத்துள்ள நீர்ப்பறவை. குரகம் நீர்வாழ் பறவையின் பொதுப்பெயர். குர் குரு குரங்கு. குரங்கு என்றால் வல்லின ராவை கொண்ட குரங்கு. இதற்கு பொருள் கொக்கி. இன்னொன்று பொருள் உள்ளது. குரங்கு. கரங்கு. கரங்கு என்றால் காற்றாடி. கரங்குதல் என்றால் சுழலுதல். குரல் வல்லின ரா உள்ள குரல். குரல் குரல் குரழ்தல். குரழ்தல் என்றால் குனிதல் என்று பொருள். குரல் குரண்டு குரண்டுதல். குரண்டுதல் என்றால் வளைதல் அல்லது சுருளுதல், இரு பொருள்படும். குறடு வளைந்த அலகுள்ள பற்றுக்கருவி. ஆம், கட்டிங் பிளேயர் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். அதை நம் இன்றும் வழக்கில் உள்ளது. குறடு என்று அழைப்பார்கள். குரண்டல். குரண்டல் என்றால் கூனல். குரு கிரு. குரு என்ற சொல்லிலிருந்து கிரு என்ற திரிபு ஏற்பட்டிருக்கிறது. கிறுகிறுத்தல். கிறுகிறுத்தல் என்றால் சுற்றுதல். கிரு என்றால் கிறுக்கு, தலை சுற்று. கோட்டி. கோட்டி என்றால் பைத்தியம். அடுத்ததாக அதே குல் என்னும் வேர்ச்சொல்தான். குல் குன் குனி குனிதல். குல் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து குன் குனி என்று மற்ற சொற்கள் உருவாகின்றன. குனிதல். குனிதல் என்றால் வளைதல், உடம்பு வளைதல். குனி வில். வில்லிற்கு குனி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. குணுகுதல் சிரித்து உடம்பு வளைதல். குன் கூன். குன் கூன் என்றால் வளைவு, முதுகு வளைவு. கூன் கூனல். கூன் கூனி வளைந்த சிற்றிறால். கூனலாக உள்ள இறாலை நாம் கூனி என்றும் கூறுவோம். இன்றும் எங்கள் பகுதியில் அது வழக்கத்தில் உள்ளது. கூன் கூனை நான்கு மூலையும் கூனுள்ள நீர்ச்சால்.
இன்றைய பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் வரவிருக்கும் பகுதிகளில் வேர்ச்சொல் ஆய்வை தொடர்வோம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.